சிறப்பான ஆர்ப்பாட்டத்துக்கு தலைமை தாங்கி தந்து கண்டன உரை ஆற்றி அமர்ந்திருக்கும் எங்களது மாநில தலைவர் அண்ணாச்சி சவுந்தரராஜன் அவர்களே, மாநில பொதுச் செயலாளர் விஸ்பர் காந்தன் வெள்ளையன் அவர்களே, மாநில பொருளாளர் அண்ணன் பீர் முகமது அவர்களே, மற்றும் வருகை தந்த மாவட்டத்தினர் அனைவருக்கும் என் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த ஆர்ப்பாட்டத்தில் கூட இந்த கூட்டம் பத்தாது. காரணம் எல்லா வணிகர்களுக்கும் தெரியும் அவங்க பாதிப்பு. நம்ம ரோட்டில் போகும்போது கூப்பிட்டு சொல்கிறாங்க, சொத்து வரி போட்டிருக்காங்க, கரண்ட் பில் போடுறாங்க. நான் ஆர்ப்பாட்டம்னு சொல்லி கூடும்போது எந்த வணிகரும் வரல. இங்கே இருக்க கூட்டம் கூட நம்ம நிர்வாகிகள் தான் இருக்கோம். இப்போ இப்போ தென் சென்னையிலேருந்து இருந்த நிர்வாகிங்க, நம்ம சென்னையில் இருக்க நிர்வாகிகள் அவங்கள்ட்ட எடுத்து பார்த்தா மாவட்ட துணை கிளைச்சங்க தலைவர்கள் செயலர் அவ்வளோதான் தருவேன். ஒரு வணிகர்கள் கடை அடிச்சு இந்த போராட்டத்துக்கு வரல. ஆனால் கஷ்டம் அனைத்தும் தெரியும் அவங்களுக்கு, எதனாலும் தெரியல, பார்த்துக்கலான்னு ஒருத்தர் சொல்ல போனால் சொல்கிறாப்புல என்ன சொல்கிறாங்கன்னா, நம்ம ஆர்ப்பாட்டம் பண்ணி என்ன நடக்க போகுது அப்படின்னு. என்ன நடக்க போகுதுன்னு சொல்லி கடையில் உட்காந்தா என்ன நடக்கும்? இதுதான் நடக்கும். தெருவில் வந்து களத்தில் நின்று போராடினா தானே, அதை யாரும் வரப்போகிறது இல்லை. அதனால தான் நம்ம இன்னும் பின்தங்கிட்டே இருக்கோம். வணிகர்கள் ஒற்றுமையாக இருந்து இந்த இடத்துல ஐயாயிரம் பேர் கூடியிருந்தோம்னா நானூறு போலீஸ் நிற்கும். அப்போ நம்ம குரல் பாராளுமன்றம் கேட்கப்படும். ஆனால் இப்போ கேட்கப்படாது. ஏன்னா நம்ம எத்தனை பேர் இருக்கோம்? ஐநூறு பேர் தான் இருக்கோம். அந்த மாதிரி தான் இருந்துட்டு இருக்கு. ஒற்றுமை ஓங்கினாலே எல்லா பிரச்சனையும் நடக்கும். நம்ம ஆர்ப்பாட்டம் பண்ணி ஆர்ப்பாட்டம் பண்ணி இதை மட்டும் தான் பண்ண முடியுமே தவிர வணிகர்கள் ஒற்றுமை வர வேண்டும். ஒரு தனி கடைக்காரர் கடையை போயிட்டு ஆர்ப்பாட்டத்துக்கு கலந்துக்கிட்டாருன்னா இன்னைக்கு அவ்வளோ கடையை பிடிச்சா எவ்வளோ கூட்டம் இருக்கும். ஆனால் யாருமே பண்ண போறதில்லை. அதான் அதான் ஒத்துமை கிடையாது. அது யாருக்குன்னு ஆட்சியாளர்கள் நம்ம பிரித்து வச்சுட்டாங்க. வெள்ளையனுங்கிற ஒரே அமைப்பு. ஒரு ஆர்ப்பாட்டம்னா ஐயாயிரம் பேர் கூடுனது சிம்பிளா. சென்னையில் ஆர்ப்பாட்டம் தலைவர் வெள்ளையன் அறிவிச்சால் ஐயாயிரம் பேர் கூடுவாங்க. அது ஆட்சியாளர் பிடிக்காம அதை உடைக்கிறதா சில குள்ள நீர் கூட்டம் பிச்சுட்டு போச்சு. இன்னைக்கு அதே மாதிரி ஆரஞ்சு அஞ்சு அமைப்பு ஆகிடுச்சு. ஆனா ஐயா வெள்ளையின் தாய் கிழமை என்ன நம்ம ஒற்றுமையாக தான் இருந்துட்டு இருக்கோம். அந்த ஒற்றுமை என்ன ஓங்க செய்யணும்னா என்ன நம்மளுக்கு ஒற்றுமை வேணும், வணிகர்கள் முன்ன வர வேணும். அதான் காரணம். கடைக்காரங்க பாதிக்கப்படுற கடைக்காரங்க எல்லாம் ஒற்றுமை இருந்து ஆர்ப்பாட்டம் ஆர்ப்பாட்டம் பண்றதுக்கு நாங்கள் ரெடி. யாரையும் உங்களை அரெஸ்ட் பண்ண போறது இல்லை. எங்களை அரெஸ்ட் பண்ணாதான் வணிகர்கள் உங்களை அரெஸ்ட் பண்ண போறாங்க. ஏன் வர மாட்டேங்குன்னு தெரியல. ஆனா பிரச்சனை சொல்றீங்க, இந்த மாதிரி வரி போட்டாங்க, சொத்து வரி எப்படி கட்டணும்னு தெரியல, போன வருஷம் கரண்ட் பில் எவ்வளோ தான் கட்டினேன், இந்த ஒரு டவுன் மட்டும் கட்டுறேன்னு சொல்றாங்க. தவிர ஆர்ப்பாட்டம் பண்ண போறாங்கன்னு வாங்கன்னு சொன்னா கடையில் ஆள் இல்லைனாங்க. ஆள் ஆள் கடைசி வரைக்கும் கடையே இருக்காது. விவசாயம் ஊர்ல போய் பண்ணிட வேண்டியதான். ஆன்லைன் நம்ம பிள்ளைகள் என் பையன் எங்கே வேலை பார்க்க போறான்னா ஆன்லைனில் வேலை பார்க்க வேண்டிய சொல்லுங்க வரும். அவனு கொத்தடிமையா சம்பளம் வாங்கிட்டு இருக்க வேண்டியதான். என்னையோட என் கடையை பூட்டி நான் ஊர் போனேன்னா என் பையன் எங்கே வேலைக்கு போவான்? இந்த ஆர்ப்பாட்டம் பண்ணி வணிகர்களை ஒற்றுமை திரட்டி அதை நம்ம உரிமை என்ன அந்த தலைவர் சொன்ன கோரிக்கை அனைத்து நிறைவேற்றப்படணும்னா ஒற்றுமை நிறைவேற்று பண்ணா எனக்கு அடுத்த என் பையன் கடையில் இருப்பான், என் பேரன் கடையில் இருப்பான், வணிகம் காக்கப்படும். இப்போ அதுக்கு இல்லையே, எல்லாமே பேச்சு தான். நம்ம ஊருக்கு போயிட வேண்டியதான். பையன் அவனோட போய் கை களை வச்சு வேலை செஞ்சு வேண்டியதான். இதான் நடக்க போகுது. அதனால ஒற்றுமை ஓங்க வேண்டும். ஒற்றுமை அனைத்து வணிகர்களும் சேர வேண்டும் என்பது உறுதியளித்து விடைபெறுகிறேன்.